வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 8 நாள் 17 சனிக்கிழமை மே 31 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
சமூகம், நாடு மேம்பாடு அடைய தனி மனிதராக எண்ணற்றவர்கள் எவ்வளவோ உயர்ந்த கருத்துக்களை கூறியும் எழுதியும் வந்துள்ளார்கள். ஆனாலும் மேம்பாட்டை அடைய முடியவில்லை. மாறாக ஒற்றுமையுடன் கலந்தாலோசித்து ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் சமூக மேம்பாடு சாத்தியம்தான் என்பதை நிரூபித்து வருகிறது நல்லோர் வட்டம் என்ற தகவலுடன் தொடர்கின்றன இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
நாளுக்கு நாள் மெருகேறும் மாணிக்க மாணவர் முகாம். ஈரோடு மாவட்டம் அண்ணாமலைக்கோட்டை கிராமத்தில் ஒரு புரட்சி கனவு கிராமம், ஸ்டார்ட் அப் வில்லேஜ். அங்குதான் ஈரோடு மாவட்ட மாணிக்க மாணவர்களில் 2 நாள் முகாமின் முதல் நாள் பயிற்சி நடைபெற்றது. 50 மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். முகாமின் பொறுப்பாளர் செல்வி ஸ்ருதி, 11ஆம் வகுப்பு, அனைவரையும் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து மாணிக்க மாணவர் துறையின் மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா முகாம் பற்றி, முகாமின் நோக்கம் பற்றி பேசினார். 11:11 மணிக்கு சரியாக உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியை அனைவரும் அனுஷ்டித்தனர். முகாமில் கலந்து கொண்ட மாணவர்களின் முகாம் பற்றிய எதிர்பார்ப்பு மற்றும் பயண அனுபவ பகிர்வை கேட்டு செல்வி கீர்த்திகா தொடர்ந்தார். அடுத்ததாக நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்கள் சுவாமி விவேகானந்தரின் சிறு வாழ்க்கை சம்பவங்களை சொல்லி, இப்படிப்பட்ட நரேந்திரன் உலகத்தை தனதாக்கிக் கொண்ட விவேகானந்தராக ஆகியது போன்று இன்றைய மாணிக்க மாணவர்கள் நாளை தலைவர்களாக ஆவதற்காகவே இந்த முகாம் என்று பேசினார்.
அது வரைக்குள்ள போய் உட்காந்தாங்க. உட்காந்துட்டு ரெடி ஸ்டார்ட் 1 2 3 ஆரம்பிச்சிட்டாங்க. மெடிடேட் பண்ணுறதுக்கு ஆரம்பித்த உடனே கொஞ்ச நேரத்தில் ஒருத்தருக்கு ஒரு எண்ணம் வந்தது.
தேநீர் இடைவேளையை தொடர்ந்து செல்வி கீர்த்திகா மாணிக்க மாணவர்களின் 5 அடிப்படை பண்புகள் மற்றும் 4 பருவங்கள் பற்றிய விளக்கத்தை கலந்துரையாடல் மூலம் மாணவர்களை கூற வைத்தார்.
நான் தினமும் முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், நான் தினமும் படிப்பேன் அப்படின்றவங்க. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வந்து 20 மார்க்ஸ் வாங்கியாச்சு. மீதி இருக்கவங்க அதுல இருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நான் தினமும்
மதிய உணவினை தொடர்ந்து முகாம் நடைபெற்ற இடமான கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜின் நிறுவனத்தை மாணவர்கள் 5 குழுக்களாக பிரிந்து பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து குழுக்களாக இணைந்து செயல்படுவதின் அவசியத்தை விளையாட்டு மூலமாக உணர்த்தப்பட்டது. அடுத்து மாணவர்கள் குழுக்களாக அமர்ந்து 3+1இன் அனுபவ சூத்திரங்களான வீட்டில், பள்ளியில், சமூகத்தில் தாங்கள் ஏற்றுள்ள பொறுப்புகளை செயல்படுத்திய போது ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இச்செயல்பாடுகள் மூலம் தாம் ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டிருப்பதே அந்த +1 என்பது.
மாலை தேநீர் இடைவேளையை தொடர்ந்து மாணவர் கள மாநில பொறுப்பாளர் திரு கௌதம் இளைஞர் பாராளுமன்றம் நடத்தி மக்கள் அரசியல் அனுபவம் பெற வைத்தார். தொடர்ந்து கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜின் நிறுவனர் திரு கார்த்திக் ஈஸ்வரமூர்த்தி ஸ்டார்ட் அப் மற்றும் தொழில் முனைவோர் சார்ந்த அடிப்படை தகவல்களை மாணவர்களுக்கு வழங்கினார். அத்துடன் மாணவர்கள் தங்களின் துறை சார்ந்த பல வகையான கேள்விகளுக்கு விடையளித்தார். அதன் பிறகு திரு கார்த்திக் அவர்களின் மனைவி மற்றும் கனவு ஸ்கூல் ஆஃப் இங்கிலீஷ் நிறுவனத்தின் தலைவி திருமதி சித்ரா பானு துரைசாமி ஆங்கிலம் கற்பதில் உள்ள சிக்கல்களை முன்வைத்து அதற்கான தீர்வுகளை வழங்கியது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. முகாம் முதல் நாளின் பின்னூட்டம் மிகவும் சுவாரஸ்யம்.
மாவட்டம் நைன்த் படிக்கிறேன். இன்னைக்கு 3+1 ஃபார்முலா அது வந்து எனக்கு இப்போதான் தெரிஞ்சிருக்கேன், புதுசாக இருந்துச்சு.
பிறகு இரவு உணவை அங்கேயே முடித்து கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜில் இருந்து மறுநாள் முகாம் நடைபெறவிருந்த ஈரோடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விடுதிக்கு பேருந்தில் பயணமானார்கள் என்று ஈரோடு மாவட்ட மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் செல்வன் கேசவப்பிரியன் தெரிவித்தார். ஜூன் 22 ஞாயிறு கோவையில் நல்லோர் வட்டத்தின் ஒருநாள் மண்டல சந்திப்பு. கோவை, நீலகிரி, திருப்பூர் மாவட்டங்கள் அடங்கிய கோவை மண்டலத்தின் அனைத்து துறைகளிலும் செயல்பட்டு வருபவர்கள் மட்டுமின்றி புதியவர்களும் கலந்து கொண்டு மாவட்டங்களை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் நடைபெறவிருக்கும் இந்த சந்திப்பு கோவை கணபதி FCI சாலையில் உள்ள செல்வம் ட்ரஸ்டில் நடைபெறும் என்று RTI துறை மாநில பொறுப்பாளர் திரு சவுடமுத்து தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
படிப்பில் பின்தங்கிய மாணவரை பொறுப்பேற்று மாணிக்க மாணவராக்கும் முயற்சியில் ஆசிரியை யோகேஸ்வரி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் கேஜி கண்டிகை மேல்நிலைப் பள்ளியில் 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் தோல்வியடைந்த மாணவர்களை அழைத்து மே 21 முதல் தொடர்ந்து 10 நாட்கள் பாடம் நடத்தி சந்தேகம் தெளிய வைத்ததோடல்லாமல் அன்பை காட்டி தவறுகளையும் உணர வைத்து படிப்பில் ஆர்வத்தை தூண்டியுள்ளார் பள்ளியின் தற்காலிக தமிழ் ஆசிரியை யோகேஸ்வரி. இவர் அப்பள்ளி தலைமை ஆசிரியரின் வேண்டுகோளை அன்பு கட்டளையாக ஏற்று செயல்பட்டதாக கூறுகிறார். தலைமை ஆசிரியர் உயர் திரு தாமோதரன் அவர்களுக்கும் ஆசிரியையும் நல்லூர் வட்டத்தின் கல்விக்கோயில் துறை மாநில பொறுப்பாளருமான யோகேஸ்வரி அவர்களுக்கும் நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்கு மதுரையில் 3 மணி நேர அதிரடி சேவை. மதுரையில் ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7 மணியிலிருந்து 10 மணி வரை நாகமலை அடிவாரத்தில் உள்ள புல்லூத்து மற்றும் காக்கா ஊற்று பகுதியில் முதல் கட்ட நெகிழி மற்றும் மக்காத மாசு ஏற்படுத்தும் குப்பைகளை அப்புறப்படுத்தும் பணி நடைபெறவுள்ளது. இக்களப்பணியில் ஈடுபடுவதை நல்ல வாய்ப்பாக கருதுபவர்கள் மேலும் விவரங்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் திரு விஸ்வா 994 083.
2133 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.